இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறி விடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பன்னிரு திருத்தூதர்களையும் அழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார்.
நோய்களை குணமாக்க, மக்களை சந்தித்து பேயை ஓட்டவும் நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கவும் அதிகாரம் கொடுத்து அவர்களை அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார். தீய ஆவிகளின் மீது அதிகாரத்தை கொடுத்த ஆண்டவர், எல்லா காரியங்களையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆண்டவர் ஏன் பன்னிருவரையும் தனித்தனியாக அனுப்பவில்லை? ஏன் இரு இருவர் இருவராக அனுப்புகிறார்? தொடக்க நூலிலே பார்க்கிறோம், மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்பதை உணர்ந்த ஆண்டவர் அவனுக்கு ஒரு துணையை உண்டாக்கினார். ஆதாமுக்கு துணையாக ஏவாளை உண்டாக்கினார், படைத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதன் தனிமையாய் இருக்க முடியாது, வாழ முடியாது. அவனுக்கு ஒரு தக்க துணை தேவை. அது ஆண் ஆணாக இருக்கலாம், ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணாக இருக்கலாம். அது நண்பர் வடிவிலோ, உறவுகள் வடிவிலோ, பக்கத்து வீட்டு நபர் என்ற அடிப்படையிலோ, ஊரில் இருப்பவர் என்ற அடிப்படையிலோ, வேலை செய்யக்கூடிய படிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்திலிருந்தாவது ஏதோ ஒரு நபரின் உருவிலே ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுடைய துணை என்பது தேவைப்படுகிறது. இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு உணவை யாரோ தயார் செய்து கொடுக்கிறார்கள், உடையை யாரோ தயார் செய்து கொடுக்கிறார்கள், நாம் வாழும் வீட்டை யாரோ கட்டி கொடுத்திருக்கிறார்கள், நமக்கு யாரோ படிப்பு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுடைய உதவி என்பது ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எனவே மனிதனுடைய உதவி இல்லாமல், மனித துணை இல்லாமல் நம்மால் இயங்கவே முடியாது. நாம் தனிமையாக ஒரு தீவாக இருந்து வாழ முடியாது. மனிதனுக்கு மனித துணை என்பது தேவை. அந்த அடிப்படையில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதர்களை இரண்டு இரண்டு பேராய் அனுப்புகிறார். ஏனென்றால் ஒருவர் சோர்ந்திருக்கிற பொழுது இன்னொருவர் அவரை உற்சாகப்படுத்தக்கூடும், அவரை திடப்படுத்தக்கூடும், அவருக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடும். எனவே மனித துணை தேவை. அந்த அடிப்படையிலே இருவர் இருவராக அனுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நபர்கள், குறிப்பாக நாம் சோர்ந்திருக்கிற பொழுது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள், நம்மோடு படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நமக்கு தெரிந்த உறவுகள் யாராவது ஒருவர் ஏதோ ஒரு விதத்திலே நம்மை உற்சாகப்படுத்தி இருக்கலாம், நம்மை திடப்படுத்தி இருக்கலாம், நமக்கு புதிய நம்பிக்கை கொடுத்து நம்மை துணிவோடு இருக்கும்படியாய், எழுந்து நடக்கும்படியாய் செய்திருக்கலாம். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நினைத்து பார்ப்போம். நம்முடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்ட இந்த மனிதர்களுக்கெல்லாம் நாம் கடவுளிடத்திலே நன்றி சொல்லுவோம். அதே போல இன்று நாம் இன்னொரு மனிதருக்கு இப்படியாக ஒரு நல்ல துணையாக இருந்து அவர்களை, குறிப்பாக அவர்கள் சோர்ந்திருக்கிற பொழுது அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே இன்று பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, எனக்கு உறவுகள் தேவையில்லை, எனக்கு குடும்பம் தேவையில்லை, நண்பர்கள் தேவையில்லை என்று நாம் நினைக்கிறோம். அதனால் அதனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியை இழந்திருக்கிறோம். மீண்டுமாக உங்களுடைய உறவை சரி செய்து கொள்ளுங்கள், ஒப்புரவாகுங்கள். மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுடைய உதவி தேவைப்படுகிறது. மனிதன் சோர்ந்திருக்கிற பொழுது ஆறுதல் தேவைப்படுகிறது. கடவுள் நேரடியாக ஆறுதலை கொடுப்பதில்லை, நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களின் வழியாக நம்மோடு பேசுகிறார், ஆறுதலை கொடுக்கிறார், நம்பிக்கையை கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே உறவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அருகில் வசிப்பவர்கள், உங்களோடு பணி செய்யக்கூடியவர்கள் வடிவிலே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். எனவே உங்களுடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், ஒப்புரவாகிக் கொள்ளுங்கள். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவருடைய சீடர்கள் வழியாய் அவர் நமக்கு அமைதியை கொடுக்கிறார். அந்த அமைதியை உரித்தாக்கி கொள்ள நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய சமாதானம் நம்முடைய வீட்டிலே தங்கி இருக்கும்படியாய் நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். நம்மிடத்திலே அந்த அமைதியை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லை என்று சொன்னால் அது நம்மை விட்டு போய்விடும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னாரே ஆண்டவர். அந்த அமைதி இன்று நம்மிடத்தில், அந்த சமாதானம் நம் குடும்பத்தில் இருக்கிறதா? இல்லை என்றால் நாம் அதை பெறுவதற்கு நம்மை தயார் செய்ய வேண்டும். எப்படி தயார் செய்ய வேண்டும்? சின்னம் சிறியவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்யுங்கள், உங்களோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவருடைய பணியாளருக்கு உதவி செய்யுங்கள், தாழ்ச்சியோடு இருங்கள், பரிவு கொண்டு இருங்கள். ஆண்டவருடைய அமைதி உங்கள் உள்ளத்தில், உங்களுடைய வீட்டிலே தங்கி இருக்கும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து இருவர் இருவராக அவர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்பி ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்கும்படியாய், ஒருவர் மற்றவரை தேற்றும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் உறவோடு இணைந்திருக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் உறவுகள் வேண்டாம் என்று விலகி இருக்கிறோம், அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறோம், எங்களை மன்னிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்னவரே, இதோ எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. கண்ணீரோடு வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. உம்மையே தஞ்சமென நம்பி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய திருமுக ஒளியினால் எங்களுடைய இல்லங்களை எங்களுடைய உள்ளங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் அமைதி இல்லாமல் தவிக்கக்கூடிய உள்ளங்களுக்கு ஆண்டவரே நீர் அமைதியை கொடுத்தருளும். நீர் தரக்கூடிய அந்த அமைதியை சமாதானத்தை அனுபவிக்கும்படியாய் ஆண்டவரே நாங்கள் எங்களை சரி செய்து கொள்ள உதவி செய்தருளும். எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்களோடு கூட வாரும் ஆண்டவரே. எங்கள் பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இதோ எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசிர்வதிப்பீராக. உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை நீர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீரே ஆசிர்வதிப்பீராக. நீரே அவர்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆசிர்வதியும், அவர்களை தேற்றுவீராக. உம்முடைய வசனத்தினால் அவர்களை உற்சாகப்படுத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.